கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. ராம வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக்க வீரர்கள்.
காளையா? யார்?
நல்லா இருக்கா? அண்ணே கொஞ்சம் தள்ளி.
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு தமிழ்நாடு
ஓகே, டைம் ஸ்டார்ட்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழப்பாடி கொடிக்குளம் MRP பிரபா அவரது காலை. அந்த காலை அடங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த டெல்டா நகரம், அந்த ராஜராஜ சோழனின் புகழ் ஓங்கினா தஞ்சை மாவட்டம் வாழ்வுயர் நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் வேடியா, கருணை நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வென்ற வீரமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகரம் ANK Ramu நெல் அறுவடை இயந்திரம், அகரம் ANK Lakshmanan BJP கிளை தலைவர் அகரம் அரசு அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமதி நாயகனா, ஐயா வந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டூர் மேரியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சில நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழ பகுதி சதீஷ்குமார் செல்வலிங்க ஐயனார் கோவில் காலை, அந்த காலை எழுதுவதற்காக கோவில் காளியம்மன் கோயில் ஆயத்தப்பட்டுக் கொள்கிறது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பசும்பொன் கொடிக்குழார் கல்பனா சேமர் உரிமையாளர் MRP பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் குருகுலம் ஸ்ரீ வேதமுத்து மாரியம்மன் கோயில் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நயினார் கோவில் ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வாகை பாக்கியராஜ் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
ஆற்றல் சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
500 போதும்.
நயினார் கோவில் ஒன்றிய கழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக செயலாளர் வாகை பாண்டியராஜ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் மூவலூர் உதயகுடி கிராமத்திலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் வளர்த்தீஸ்வரர் ஆலயம் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவில் பூக்குழி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார் மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே முதல் களமாக இன்றுதான் அறிமுகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் MRP பிரபா அவரது காலைக்கு தற்போது களமாடிக் கொண்டிருக்கின்றார் பசும்பொன் கொடிக்குளம் MRP பிரபா அவரது காலைக்கு இதுதான் முதல் களம் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அறிமுக களத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
ராமநாதபுரம் மாவட்ட வள்ளி மைந்தர் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த காலைக்கு இதுதான் அறிமுக களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லா ஜோரா கைதட்டலாம். முதல் களம் இந்த களம்தான் மூவலூர் வந்தால் முதல் களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடிபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்து அவர் தூக்காரு. அவர் தூக்கி இழுத்து போக இழுத்து போ. நீங்க போகாதீங்க. மற்றால் போகாதீங்க. காயப்பட்டால் வெளியில் கொண்டு போய் தூக்கிட்டு போயிருங்க. காயப்பட்டா பஸ் கொண்டு போயிருங்க.
நீங்க ஆடுங்க தம்பி, நீங்க ஆடுங்க.
அண்ணே விழா கமிட்டி போங்க.
அப்ப விழா கமிட்டி போங்க, அங்கே போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு போங்க, விழா கமிட்டி போங்க. எல்லாரும் கச கசன்னு வாசிங்க. ஒரு 4 பேர் 5 பேர் போங்க. கூட்டம் காட்டாதீங்க. கூட்டம் போகாதீங்க, கூட்டம் போகாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்கு
வீரர்கள் நெருங்கி விட்டன.
தம்பி, நீங்க சேஃபா ஆடுங்க, நீங்க சேஃபா ஆடுங்க. ஒன்னும் ஆக்ரோஷம் தேவையான தம்பி. என்ன டைம் இருக்கு? 21 நிமிஷம் இருக்கு. பார்த்தாதீங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அப்போ கூட்டம் போகாதீங்க, அப்போ அங்க கூட்டம் போகாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணட்டா காத்து வந்து காத்த விடுங்க போய் எல்லாரும் மொத்தம் அமுக்காதீங்க. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் கொடிக்குழார் கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமதிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காலை.
அப்ப கூட்டம் போடாதீங்க, அங்க கூட்டம் போடாதீங்கப்பா. நல்லா காத்து விடுங்க. ஒரு பையன் காயப்பட்டானா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு நீங்களா போய் அமுக்கலாம் எப்படி?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழப்பூங்குடி சதீஷ்குமார் செருவலிங்க ஐயனார் கோவில் காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மூவலூர் மண்ணின் மைந்தர்கள் காளியம்மன் கூட தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
சிட்டென உடல் வளைத்து பட்டன விழிவுருட்டி களமாடு காலைக்கு நிகருண்டோ இம்மண்ணில் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட பசும்பொன் கொடிக்குழா கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த ராஜராஜ சோழனின் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். தஞ்சை பெரிய கோவில் புகழ் ஓங்கினார்.
அந்த டெல்டா பகுதிக்கு பெருமை சேர்த்திட வாகுய நாடு குருங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம் தலைவர் கொட்டகுடி ஊராட்சி செயலர் SK Vijayan அவர்கள் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஒரு பைக் சாவி ஒண்ணுங்க இருக்கு, ஹீரோ சாவி, ஹீரோ சாவி ஒண்ணுங்க இருக்கு, யாருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருக்கான். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பேசன் ப்ரோ, பேசன் ப்ரோ சாவி ஒண்ணுங்க இருக்கு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் வெள்ளிக்குளம் MRP பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகின்றிருக்கின்ற டெல்டா மாவட்டத்தின் மன்னர்கள் வாகுய நாடு குருகுல வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காட்டுடல் மேரியா, மாட்டுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை காலை மறுத்துவிடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கபில் அவர்கள் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஊராட்சி செயலர் சங்கம் தலைவர் கொட்டகுடி ஊராட்சி செயலர் SK Vijay அவர்கள் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ANK Ramu நெல்லை இயந்திரம் அகரம் ANK Lakshmanan BJP கிளை தலைவர் அகரம் அரசு அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றிய பசும்பொன் கோடிக்கல கல்பனா சேம்பர் உரிமையாளர் MRP பிரபா அவரது காலை.
அந்த காலையை அடக்கி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாகுய நாடு குருகுல வேதமுத்து மாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சுருளி வடமாநில சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணன் பாக்யராஜ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசை அளித்தார். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மூவலூர் கணேசன் அம்பலம் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் திரு கபில் அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த 9 நண்பர்களா, பண்ணையில் கொளுத்தி தீமி ஏறி வந்த ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? தஞ்சை மாவட்டம் என்றாலே அந்த ராஜராஜ சோழனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்றுமென சீவி நிற்கும் கொடிக்குளம் MRP பிரபாவின் காலையின் கொம்பு அழகுதான்.
சிறப்பான காளையா,
அதை ஏறி நின்று மார்போக்கும் தஞ்சை குருங்குளம் வீரன் அவன் சிறப்புதான். என தானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, இல்லை குழு வானவனுக்கு தோழனாய் தோல் கொடுக்கும் காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில் வனமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமிகளை பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தர் கணேச அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆற்றல் சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
தம்பி தம்பி அந்த பையன் கேளுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறீங்களா? வண்டி வர சொல்லவா? தம்பி வண்டி வர சொல்லவா? ஹாஸ்பிட்டல் கூட்டு போறீங்களா?
தம்பி யாராச்சும் வாங்க, யாராவது வாங்க, கமிட்டிக்கார போங்க, விழா கமிட்டி போங்க, என்னன்னு பாருங்க. ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தா பரமக்குடி கூட்டி போங்க. 108 போயிட்டு வர லேட்டாகி போயிருந்தா வேற வண்டியில போச்சுருவோம். கார் இருக்கு, கார்ல கூட்டி போச்சுருவோம். டைமா டைமா
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது அப்ப விழா கமிட்டி அந்த பையன் பாருங்க, அவருக்கு எப்படி இருக்கு பாருங்க. கூட்டிட்டு போனா யாராவது நீங்க ஹெல்ப் பண்ணி கூட்டிட்டு போயிருங்க. வண்டி அனுப்பி கூட்டி போய் சொல்லிருங்க.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
இந்த மாட்டுக்கு மேலும்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பல்லவெளி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அது வந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணிக்கோ, டைம் ஸ்டாப் பண்றான். அப்ப எடுத்து மாட்டில் உரிமை எடுத்துருங்க. டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு தம்பி, டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு.
அண்ணே கொஞ்சம் தள்ளிங்க. அவர் அவர் அண்ணே கொஞ்சம் ஓரமாக நல்லா இருக்கும்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
Time start.
வீரர்கள் 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலுக்கு அப்போ முன்னாடி இருக்கிறவங்க அப்போ தயவு செஞ்சு வாங்க, இந்த பக்கம் வாங்க. அப்ப ஸ்டேஜுக்கு வாங்க, உட்காருங்க, வந்துருங்க, நல்லா இருப்பீங்க. வாங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. சீட்டர்கள் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியார் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேப்பர் உரிமையாளர் MRP பிரபா அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அப்போ மைக் செட்டு
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஏத்துக்கு சவுண்ட் ஏத்துக்கா. இந்த ரெண்டு மாடு தான் ஒரு மாடு தான் இருக்கு. போட வேண்டாங்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வாலி மட்டும் வைங்க, குலா போடாத பிரச்சனை, வாலி மட்டும் வைங்க. கைதட்டு குலா போடக்கூடாதுங்களா? சவுண்ட் மட்டும் வைங்க போதும்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி
கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு மாற்றிய உரிமையாளர்கள் பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலையா?
கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். கைதட்டுகள் சீட்டடிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். ஏய் ஒரு போச்சுடா, யாராவது கைதட்டுகள் சீட்டடிகள் மாட்டை விட்டுருங்க தம்பி, மாட்டை விட்டு தம்பி, மாட்டை விட்டு சேப்பா ஆரம்பிக்க. ஏய் இப்ப யார் யாரு விட்டது? யார் அங்கே போயிருக்கீங்க? உண்மையிலேயே தம்பி ஆரவாரம் பண்ணக்கூடாது. தஞ்சை மாடுபிடி நாடு ஆரவாரம் செய்யக்கூடாது.